ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எலி வந்து ஒரு எங்கள் வீட்டில் பொதுவாக எலியே கிடையாது. கதவை திறக்கும்போது பக்கத்து வீட்டில் வந்து பார்க்கிங்லாம் நிறைய இருக்குது. அது எப்படியோ வந்து பார்த்தீங்கன்னா கதவு வாசக்கதவுடையே வந்து வந்துருச்சு. ஒரு சின்ன எலி தான், சுண்டெலின்னு சொல்லலாம். ஆனால் அந்த எலி வந்து பார்த்திங்கன்னா போகவே மாட்டேங்குது. அதுக்கு போக வழி தெரில. அந்த பக்கம் இந்த பக்கம் வந்து கிட்டத்தட்ட வந்து வந்து ஒரு மாதம் ஆயிடுச்சு. அதுக்கு நானும் என்னெல்லாமோ வந்து போட்டு பார்த்தேன், அது போகவே மாட்டேங்குது. எலி மருந்து போட்டு விட்றாச்சு. ஆனால் எலி மருந்து வந்து அது சாப்பிட்டா தானே போகும். அங்கங்கே கிடக்கு, அதை சாப்பிடவே இல்லை. இதுக்கு முன்னால் ஒரு பெரிய பெருச்சாளி வந்து வந்துச்சு. ஆனால் அது பெரிய எலி அப்படிங்கிறனால வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு வந்து வெளியேறிச்சு. அது வெளியேறதுக்கு பால்கனி வழியாவோ கிச்சன் வழியாவோ அது வந்து அன்றைக்கி நைட்டே வந்து பார்த்திங்கன்னா உடனே வெளியேறிச்சு. ஆனால் இந்த எலிக்கு வழியும் தெரியல, ரொம்ப சின்னதாக இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் வளர்ந்துருக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா 2 மாதம் ஆகுது. சரி அப்போ எலி கூண்டு வாங்கிடுவோம், அதுதான் சரி கண்டிப்பாக பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 100 ரூபா கொடுத்து வாங்கினேன். ஆனால் அதில் எந்த யூஸும் இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி வந்து பஜ்ஜி வச்சுருந்தேன். உள்ளவே இந்த பஜ்ஜியை சாப்பிட்டு அது போயிடுச்சு. பஜ்ஜியை காணோம். ஆனால் எலி வந்து மாட்டவே இல்லை. சரி அதுக்கப்புறம் அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பார்த்தீங்கன்னா மருந்தை வச்சு கோதுமை மாவை எடுத்து அதுக்குள்ளே போட்டு உருட்டி வச்சுருக்கேன். அது உட்காந்துருக்கு, அதுக்குள்ளே போகவே மாட்டேங்குது. என்னெல்லாமோ போட்டு பார்த்தாச்சு. அது வழியாக தான் இங்கேயே தான் எப்போ இந்த சோபா கீழேருந்து கிச்சனுக்கு போகும், அப்புறம் கிச்சன்லேருந்து திருப்பி சோஃபா போகும். இதே தான் திரும்ப திரும்ப பண்ணுது. ஆனால் அந்த கூண்டை வந்து அது பார்க்கவே மாட்டேங்குது, போகவும் மாட்டேங்குது. எலியை எப்படி வரட்டுமே வந்து தெரியலை. நானும் என்னெல்லாமோ வந்து போட்டு பார்த்தேன். இந்த கூண்டுக்குள்ளே 100 ரூவாய் பக்கத்து வீட்டிலலாம் வந்து சொன்னாங்க, கூண்டு வச்சா அது கண்டிப்பாக மாட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே சரி சொல்லி பாடுறேன். ஆனால் மாட்டவே மாட்டேங்குது. கம்பியில் தேங்காய் வந்து நிறுத்தி வச்சுருக்காங்க. உள்ளே வந்து இழுத்தா தான் வந்து தேங்காய் இழுத்தா தான் வந்து விழும். ஆனால் தாண்டி தாண்டி போகுது, இந்த கூண்டுக்குள்ளே போக மாட்டேங்குது. ஒரே ஒரு நாள் அந்த பஜ்ஜிக்காய் மட்டும் உள்ளே விட்டு இந்த பஜ்ஜியை சாப்பிட்டுட்டு அது போயிடுச்சு. ஆனால் அந்த கதவு வந்து மூடவே இல்லை. அதான் அந்த கம்பியை வந்து இழுத்தா தான் வந்து மூடும் போல இருக்குது. அது நேராக உள்ளே வந்து அந்த பஜ்ஜியை வந்து அப்படியே சாப்பிட்டுட்டு போயிடுச்சு. அந்த கம்பியை இழுத்தா தான் வந்து மூடும். அது என்ன செய்யணுமே தெரியல. இந்த இது வச்சு கிட்டத்தட்ட 10 நாள் ஆச்சு. எலி தொல்லை வந்து தாங்க முடியல. பொதுவாக வாசக்கதவு திறந்தாலே ரோட்லேருந்து நிறைய இருக்கும் பெரிய செடி. வாசக்கதவை நான் திறக்கிறதே இல்லை. கம்பி கதவு வந்து நைட்டில் வந்து மரக்கதவை நீங்கள் மூடி வச்சிடணும். எதிர் வீட்டில் வந்து ஏகப்பட்ட எலி இருக்குது. இப்போ என்னாச்சு, கதவு திறக்கும்போது அது சின்ன எலிகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பி கதவுலேயே வந்து அப்படியே வந்து வீட்டுக்குள்ளே வந்து வந்துடுது. இது வந்து சில வெளியில் போகிறதுக்கு இந்த சின்ன எலிக்கு வழியும் தெரியல. அந்த பக்கம் இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து பாடாப்படுத்துது. என்ன செய்யனே வந்து தெரியலை. போகவே மாட்டேங்குது, அப்படியே தான் இருக்குது. ஒரு பெருந்தொல்லையாக இருக்குதுன்னு சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய வீடியோக்கள் வந்து நானும் ஷேர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். பார்த்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.